சீட்டு வாங்குறாரு கடைசி சீட்டு உத்தரவாதம் வாங்கிட்டாங்க. அண்ணா டிரைவருங்க லைட் அவருக்குங்க. இப்போ நம்ம பைக்லாம் வந்துருங்க தம்பி, நம்ம இளைஞர் பைக்லாம் வந்துருங்க. அண்ணா வேன் போடுங்க டிரைவருண்ணே, டிரைவருண்ணே, டிரைவருண்ணே வேன் போடுங்க. இந்த மாபெரும் பெருமாடுபடி பந்தயத்தை துவக்கி மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் இளைஞர் பாஸ்கரன் அவர்கள் இந்த பந்தயத்தை துவக்கி வைத்து சிறப்பு செய்துள்ளார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடு போட்டு தரப்படுகிறது. எப்பா பைக்கு நம்ம கமிட்டி இளைஞர்கள் பைக்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா நல்லது. ஒன்று இல்லை இரண்டு இல்லை ஒன்பது வண்டிகள். முதலாவதாக கலந்துபட்டி அழகர்காலை நினைவாக தென்னாப்பட்டி கே கே முத்துக்குமார், இரண்டாவதாக சத்திரப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன்.
ஊருக்குரிய லைவ் பின்னாடி போடுறாப்புல.
வேணிக்கணுமே டிரைவரை வேன் நிற்கட்டா அண்ணா நிக்கட்டுமே.
போட்டு போட்டு
ஒன்று இல்லை இரண்டு பெரிய மாட்டுக்கு பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கரும்புப்பட்டி அழகர்கள் நினைவாக சின்னாப்பட்டி சக்தி முத்துக்குமார் வேன்மிதுவா. இரண்டாவது மூன்று லட்சம் கலந்துப்பட்டி, இரண்டாவது மூன்று லட்சம் சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஒன்று அல்ல இரண்டு அல்ல கார் முதுவா வேன் முதுவானே அண்ணா வேன் முதுவானே அண்ணா வேன் முதுவா வேன் முதுவா போடுங்க அண்ணா டிரைவரே வேன் முதுவா போடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கலுங்குப்பட்டி அழகர். இந்த பைக்லாம் வாங்க போடுங்க போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு போடுங்க வேன் போடுங்க வேன் போடு வேன் போடு வேன் போடு வேன் போடு வேன் போடு. கடுமையான போராட்டம் வேன் போடுங்க. முதலாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன், இரண்டாவதாக அண்ணன் வேன்ல இருக்கால் சும்மா இருக்கிறேன். இரண்டாவதாக குமாரப்பட்டி சீதா, மூன்றாவதாக கலுங்குப்பட்டி அழகர்காலை நினைவாக லண்டன் முகல் முத்துக்குமார், நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கம்பத்துப்பட்டி திருவாதவர் எஸ் எம் பெறார், ஐந்தாவதாக கேரளா வி எம் பெறார் நல்லாங்குடி கோராட்சின முத்தையா சேர்வாய். ஒன்றல்ல ஒன்றல்ல எட்டு வண்டிகள். வேன் முதுவா வேன் முதுவா அண்ணா வேன் முதுவானே அண்ணா வேன் முதுவா போடு சைடுல சைடுல தட்டுங்க. வேன் முதுவா போடு தம்பி முன்னாடி போற புல்லட் போவேன். வேன் முதுவா போடு.
வேன் மெதுவா போடுது. அப்ப பின்னாடி தம்பி இந்த புல்லட் யாரு? தம்பி போங்க, புல்லட் போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சத்திரப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா கேரளா வி அம்பர்ரா நல்லாங்குடி காணாபினா முத்தையா சேர்வாய். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மார். நான்காவதாக மூன்று மாடு ஒன்று முன்னாள் அமைச்சர் மேல செல்வனீர் சத்திய மூர்த்தியா கலம்புப்பட்டி சேர்ந்த அழகர் காலை நினைவாக தென்னாப்பட்டி செட்டு முத்துக்குமாரா. மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, கேரளா மாநிலமா? வேன்மெதுவா வேன்மெதுவா அப்ப வேன்மெதுவா வேன் மெதுவா பத்தி காவி வைக்கிறாங்களா? ஒரே மாதிரி போகுது. போடு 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 போடு. பைக் வாங்க, அந்த பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க, பைக் வாங்க.
ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க.
வேண்டுங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கேரளா விஎம் வலது பக்கத்துல லாரி நிக்குது, வலது பக்கத்துல வேன் நிக்குது. போடு ஒன்பது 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 இருபது பதினொன்று கேட்பது ஒன்பது வடிகார். போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா பைக் போப்பா. தம்பி முன்னாடி போற புல்லட் யாரு போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா வி எம் நல்லாங்குடி காணாட்டின முத்தையா சரோட மறு முதலாவதாக ஓட்டி வருகிற சார் பிரியா. மெதுவா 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 போ போ போ.
மெதுவா மெதுவா போட்டுங்க.
ஒரே ஒரு இருக்காதியா, வண்டி அலசுது. அண்ணே வண்டி அலசுனே போயிருனே. வளைவுல பார்த்து போங்க. ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கேரளா வி எம் நல்லாங்குடி காணாத்திர முத்தையா சிறுவருமாறு முதலாவதாக. இரண்டாவதாக சத்திரப்பதி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாரதி. மூன்றாவதாக ராமநாதபுரம் என்ஜினியர் மோகன் சாமிக்குமார்.
அதில் ஏறிக்கேன்.
நான்காவதாக கரும்புப்பட்டி சேர்ந்த அழகர்காலை நினைவாக லண்டன் முத்துக்குமார்.
பின்னாடி ஒன்று வருதுண்ணே. கீழே வளவு, கீழே வளவு ஒன்று வருதுண்ணே.
முதலாவதாக அதை ஓட்டுநர் சார் தடுக்கப்பட்டு பிரேம் தந்துறார். இரண்டாவது அனந்தரத்துமாறு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார் வளர்த்த பொன்னழகி அம்மான். மூன்றாவது அனந்தரத்துமாறு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலன் மீனா மதுரை மாவட்டம் கலந்துப்பட்டியை சேர்ந்த அழகர்காலை நினைவாக பொன்னப்பட்டி சொத்து முத்துக்குமாரா கடுமையான போராட்டம். பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க தம்பி தம்பி சைடில் ஒரு பைக் போட்டு ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா விஜயபுரா சிவகங்கை மாவட்டம் தமராக்கி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியபாண்டு பந்தயத்தில் ஒன்பது வடியா முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா விஎம் நல்லாங்குடி காராஜினா முத்தையா தெருவுடைமார் முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் பொன்னழகி அம்மன் வலசாய். மூன்றாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவதாக கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக லண்டன் மிகல் முத்துக்குமார். ஐந்தாவது அமர்வுக்குமார் ராமநாதபுரம் மாவட்டம் ஒன்பது வடியார் ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கேரளா விஎஸ் இருக்கு. சாரதிகள் கவனம், வலது பக்கத்துல பந்தம் இருக்கு, பந்தம் இருக்கு, பந்தம் இருக்கு. போடுப்பா போடுப்பா நாய் வருது.
அது போயிடுச்சு தனியாக.
ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக தனியா கடுமையான போராட்டம். மூலவரம் சத்தியமரமா குமாரபட்டி சீதாவா, ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் சக்தி மூர்த்தியா, தூத்துக்குடி மாவட்டம் கப்பத்துப்பட்டி சேர்ந்த கால்சாமியா.
தாய்மா நல்லா வருதுடா.
சேருவார்.
பைபாஸ் தெரியல.
சிவகங்கை மாவட்டம் கேரளா விஎம் பிரதர், கேரளா பிரேம் பிரதர். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா பிரேம் பிரதர். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா பிரேம் பிரதர் ஒரு முதலாவதாக தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா பிரேம் பிரதர் முதலாவதாக தனியா. ஆமா ஆமா ஆமா. அந்த ஊருக்கு முன்னாடி சொல்லிருங்க.
பரவாயில்ல, கண்ணாடி பெரிய நல்ல சொல்லலாம திரும்பி
வேளாங்கப்பட்டி
ஆமா பாத்துக்கலாம்பா.
பார்க்க தேவையில்ல.
முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா முதலாவதாக
ஆமா கொடி வந்துருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு Kerala V M Prem Kerala V M Prem. போடுமே போடுமே, வளைய தாண்டிட்டு படிங்க.
நேரம் எதுக்கு வந்தாலும்.
நான்காவதாக பத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஐந்தாவதாக கலிங்கப்பட்டியை சேர்ந்த அழகர் காலை நினைவாக லண்டன் புகழ் முத்துக்குமார். வேன்மெதுவா வேன்மெதுவா நம்ம வேன் மெதுவானே நம்ம வேணும் மெதுவா பார்த்துருக்கோம். அமீனாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் பொன்னழகி அம்மன் துணை வலசை. மூன்றாவதாக முன்னாள் அறப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். ஐந்தாவதாக கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக லண்டன் புகழ் முத்துக்குமார். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கேரளா வி எம் பெறார். நல்லாவட்டி காணாசேனா முத்தையா சேர்வாய். வேன் வருவா அண்ணே, நம்ம வேன் பார்த்து மட்டும் போறோம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்கு நினைவாக லண்டன் புகழ் முத்து குமாரா. கடுமையான போராட்டம். வேணும் அண்ணே, வேணும் ஒரே மாதிரி போட்டுமே. அண்ணே டிரைவரனே ஒன்னும் அவசரமில்ல. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போட்டு கேரளா வி எம் பிரேம் செல்வர் மாதிரி முதலாவதாக நல்லாங்குடி கணாதீனா முத்தையா சேர்வார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மான் போடுமே. மூன்றாவதாக முன்னாள் அமைச்சர் மேல செல்வ நூறு சென்ன சத்தியமூர்த்தி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கலங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக லண்டன் புகழ் முத்துக்குமார். ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா. வாழ ஓட்டாளி உள்ளோட்டி பரிசு கொடுத்துருங்க, யாரும் மறுத்துக்கிட கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக முன்னாள் அமைச்சர் மேல செல்வ நூறு சென்னை சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக வந்து நம்முடைய அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் பொன்னலையம்மான் வலசாய். நான்காவதாக கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக லண்டன் புகழ் முத்துக்குமார். தம்பி பைக் யாரும் உள்ள வந்துடாதீங்க. ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாடுவனந்தல் மகாதேவனா திருப்பு கோபா பாடுவனந்தல் மகாதேவனா கொட்டகுடி குமாரா பதினெட்டாம் குடி சேர்ந்த இந்துவா கொட்டகுடி சேர்ந்த நண்பனா. கடுமையான போராட்டம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. Kerala V M Prasad Kerala V M Prasad Prem ஒரு மாதிரி முதலாவதா வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட வீரக்குடி முருக ஐயனார் துணை முன்னாள் அமைச்சர் மேல செல்வ நூறு சென்ன சத்தியமூர்த்தி மாடு இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவதென்பல் மகாதேவார். மூன்றாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை புனலையம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி குமார். நான்காவதா மதுரை மாவட்டம் கலங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக லண்டன் புகழ் முத்துக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி இந்து. ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா. அண்ணே வேதர் இருந்துச்சுன்னா அட்வான்ஸ் போயிருனே டிரைவரனே. அண்ணே டிரைவரனே வேகத்தடையில் அட்வான்ஸ் போயிருங்க. அண்ணே ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம், இடது பக்கத்துல பள்ளம் இருக்கு. ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம், இடது பக்கத்துல ஊருக்குல மந்த கோயிலுக்கு பக்கத்துல இடது பக்கத்துல பள்ளம் இருக்கு. இடது பக்கத்துல யாரும் மாடு பிடிக்காதீங்க, இடது பக்கத்துல யாரும் மாடு பிடிக்காதீங்க. போடுமே. முதல் மாடு வேலுக்கு முன்னாடி போட்டு வி எம் பிரேந்திர மாடு முதலாவதாக நல்லாங்குடி காணாதீனா முத்தையா செருவு வி எம் பிரேம் பிரசாத். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் மேல செல்வம் ஒரு சென்னை சத்தியமூர்த்தி. மூன்றாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டாளி உள்ளோட்டியல் இடது பக்கத்துல பள்ளம் இருக்கு. ஓட்டாளி உள்ளோட்டியல் இடது பக்கத்துல பள்ளம் இருக்கு. போருங்க மாடு யாரும் பிடிக்காதீங்க.
ஓகே ஓகே ஓகே
யாரும் பிடிக்காதீங்க, யாரும் பிடிக்காதீங்க. இடது பக்கத்துல பல்ல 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 போடுமே. எனக்கு வாண்டா எனக்கு முன்னாடி போயிருச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, மூன்றாவதாக அவனியாபுரம் எம் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவதாக அண்ணே நாலாம் மாடு முன்னாடி ஒரு பைக் நிப்பாட்டினேன். அப்போ அந்த பைக் யாரும் நிப்பாட்டுங்க. இப்போ அப்போ நம்ம கமிட்டி போய்க்க நாலாம் மாடு பின்னாடி பைக் வராம பாருங்க. வேன் மெதுவா போ, வேன் மெதுவா போ, வேன் மெதுவா போ. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அடங்காபுரம் எம் கே ஆர் மோகன்.
போமா போயிருமா.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு.
ஆமாண்ணே.
கேரளா வி எம் பிரேந்திரா நல்லாங்குடி காணாச்சி முத்தையா சேர்வாய் வேன் மெதுவா. அப்போ நம்ம வேன் மெதுவா போட்டு பேரு பேரு அவர் மெதுவா போச்சு. என்னப்பா அப்படி ஓட்டாரு?
இடம் வரமாப்பா, ஏய் இடம் வரமாப்பா. என்ன பண்ண
முன்னாடி போச்சு கேரளா வி எம் பிரேந்திரா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முன்னால் பார்த்து பார்த்து இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, மூன்றாவதாக அவனியாபுரம் எம் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவதாக கலுங்குப்பாட்டி அழகர் காலை நினைவாக லண்டன் புகழ் கட்சி முத்துக்குமார்.
அப்படியே போடு, மெதுவா போடு, மெதுவா போடு, ஒன்னா சொல்லுங்க, அப்படியே போடு. முதல் மாடு முதலில் கொடியெடுத்து முதலாவதா வேனுக்கு முன்னாடி தனியா வி எம் பிரேம் பிரதாப் நல்லாங்குடி கோனார்தீனா முத்தையா சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? வலது பக்கம் பஸ் நிற்குது, ஓட்டாளிகள் கவனம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னழகியம்மா. நான்காவதாக மதுரை மாவட்டம் கருங்கப்பட்டியை சேர்ந்த அழகர்காலை நினைவாக லண்டன் புகழ் சத்தி முத்துக்குமார். ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, பாடுவனந்தல் மாசா பார்வனந்தல் மகாதேவனா, கொட்டகுடி குமாரா, பதினெட்டாவது இந்துவா? சிவகங்கை மாவட்டம் தமராக்கி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய மது எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலில் கொடியெடுத்து முதலாவதா வேனுக்கு முன்னாடி தனியா மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி வி எம் பிரேம்பிரதா நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட வீரக்குடி முருக ஐயனார் துணை முன்னாள் அமைச்சர் மேலச்செல்வனூரை சேர்ந்த சத்தியமூர்த்தி வலது பக்க லாரி. நான்காவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னலையம்மன் துணை.
கொஞ்சம் ஸ்லோவாக போட்டா
நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கணக்குப்பட்டி அழகர்கால நினைவாக லண்டன் எஸ் முத்துக்குமார். ஐந்தாவதாக சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. வேணுமென்றுவா முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிட்டு
வெயில் முண்டாங்குது வெயில்.
நேடாகுதா?
V M Prem Pratap Kerala, V M Prem Pratap Kerala. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் மேலே செல்வனூரை சேர்ந்த சத்தியமூர்த்தி. மதுரை நல்லா மாட்ட உள்ள ஓட்டிப்பா. வேன் பொறுமை, வேன் பொறுமை. இடது பக்கத்துல ஒரு மாடு நிற்குது, ஓட்டாளி உள்ள ஓட்டி கவனம், அதுல போய் முட்டிடாம. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் மேலே செல்வனூர் சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதாக கலுங்குப்பட்டி அழகர் காலை நினைவாக வேன்முதுவா வேன் மெதுவா வேன் மெதுவா வேன் மெதுவா போ. முதல் மாடு வெளியில போய் அவுத்தாச்சு கேரளா வி எம் பிரதாப் மல்லாங்குடி காணாத்தீரா முத்தையா சேர்வை பைக் பாப்பா.
முன்னாடி போற விட்டுருவான்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்ட முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி.
வேணாம்ண்ணே, ரிசல்ட் மாறினாலும் மாறி போமுனே.
மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வலசை பொன்னடையம்மா.
எங்க
நான்காவதாக கலந்துப்பட்டியை சேர்ந்த அழகர் காலை நினைவாக ஸ்கெட்ச் முத்துக்குமார்.
அது ஓட்டும்னே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாடுவடங்களை சேர்ந்த மகாதேவனா, கொட்டகுடி குமாரா, பதினெட்டாங்குடி இந்துவா. சிவகங்கை மாவட்டம் தமராக்கி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக திரு முத்துமாரியம்மன் கோயிலுடைய மது எடுப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம். வரட்ட வரட்ட.
ஆ வாண்ணே வாண்ணே வாண்ணே
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா?
ஆ ஏண்ணே
மீண்டும் இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நான்காவதாக மதுரை மாவட்டம் கலங்குப்பட்டி அழகர்காலை நினைவாக லண்டன் புகழ் ஸ்கெட்ச் முத்துக்குமார். ஐயோ கருத்து இல்ல, கொடிப்பத்திரம் கொடிப்பத்திரம் கொடிப்பத்திரம். முதல் மாடு எல்லையில போய் அவுத்தாச்சு கேரளா பி எம் பிரேந்திரநாத், நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய்.
அண்ணே.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் மேலக்கல்லூரை சேர்ந்த சத்தியமூர்த்தி மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றிருந்த மாடு அவனியாபுரம் எம் கே ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதாக மதுரை மாவட்டம் கரும்புப்பட்டி அழகர்காலை நினைவாக லண்டன் புகழ் செட்டு முத்துக்குமார். முதல் மாடு எல்லையில போய் அவுத்தாச்சு பி எம் பிரேந்திரநாத் கேரளா நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய். வேன் போடுமே வேன் போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முன்னாள் அமைச்சர் மேலக்கல்லூரை சேர்ந்த சத்தியமூர்த்தி, மூன்றாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், வலசை பொன்னலையம்மா. எல்லை இங்க இருக்கு, எல்லை இங்க இருக்கு, எல்லையை தாண்டி மாட்டப்படுங்க. ரைட். பதினெட்டாம் குடியை சேர்ந்த இந்து. ரைட், கொடியை வாங்கிருங்க. நாலாம் மாடு கொடி வாங்கிருங்க. அண்ணே முதல்ல இந்த வேன்ல ஆளை குறைஞ்சிரு.